குறி வச்சா இற விழும்.
குறி வச்சா குறி வச்சா குறி வச்சா குறி வச்சா இற விழணும்.
குறி வச்சா இற விழணும்.
குறி வச்சா இற விழும், இற விழணும்.
சேலம் மாவட்டம் வந்திருக்கோம். அதே போல பக்கத்து கிளைகள்லேருந்து வந்திருக்கோம். ஓமலூர், கொங்கனாபுரம், எடப்பாடி, தாரமங்கலம், கொண்டலாம்பட்டி, ஓமலூர், சேலம் மாவட்டம் ஒன்று அனைத்து பேரும் வந்திருக்கோம் தலைவர் படத்துக்காக. இது இசை வீட்டு விழாவுக்கே வந்திருக்கோம். ஏன்னா எங்களுக்கு டிக்கெட்டு தான் கொஞ்சம் போதுமான அளவுக்கு கொடுக்கல சேலம் மாவட்டத்துக்கு.
ஆன் பண்ணிக்க. இதுல நீங்க ஆன் பண்ணிக்க. இது ஆன் பண்ணு. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் ஒன்றியம் ரஜினி ரசிகர் மன்றத்திலிருந்து வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் ரஜினி ரசிகர் மன்றத்திலிருந்து வந்திருக்கோம். தலைவருடைய வேட்டையன் இசை வெளியீட்டு விழா வந்து மிக பிரமாண்டமாக கொண்டாட நாங்கள் வந்து சேலம் மாவட்டத்திலிருந்து எல்லா ரசிகர் மன்றத்திலிருந்து வந்திருக்கிறோம். தலைவரோட படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய எங்களை தாரமங்கலம் ரஜினி ரசிகர் மன்ற சார்பாக வேண்டிக்கிறோம்.
குறி வச்சா இற விழணும். நானுங்க மாப்பிள்ளை படத்துல இருந்து எல்லா படமும் பிடிக்கும்.
தலைவா சூப்பர் ஸ்டார் வாழ்க!
எல்லா படமும் பிடிக்கும்.
அசைக்க முடியாது.
ஆமாங்க, எல்லா ஆடியோ லான்ச்சுக்கும் வருவாங்க. இந்த தடவை எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு வந்திருக்கேன் நான்.
சேலம் மாவட்ட ரசிகர் மன்றத்திலிருந்து பேசுறேங்க. என் பேர் விஜயகுமார். நான் கிட்டத்தட்ட 9 வயசுல இருந்து ரஜினி ரசிகரா இருக்கேன். எனக்கு இப்ப வயசு வந்து 48 ஆகுது. கிட்டத்தட்ட போக்கிரி ராஜா படம் வர்றதுக்கு முன்னாடியே இருந்து நான் ரசிகரா இருக்கிறேன். எங்க தலைவரை பார்க்க தான் இவ்வளவு தூரம் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சேலம் மாவட்டத்தில இருந்து. நல்லா இருக்கு, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு ஒவ்வொரு தீபாவளியும் எங்க தலைவரை பார்க்க வரதான் எங்களுக்கு தீபாவளி. அந்த சிறப்பா நாங்கள் கொண்டாடுவோம். எப்பயா இருந்தாலும் நாங்கள் கொண்டாடிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது எல்லாமே எங்க தலைவர் தான். எங்களுக்கு தலைவர் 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 திரு ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதை நம்பி நாங்கள் வந்திருக்கோம், அவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். இல்ல இப்ப கூட ஒண்ணும் குறை கிடையாது. அதெல்லாம் லவ் சாங்கு இது அதிகமா தான் இருக்குது எங்களுக்கு. அத எங்களுக்கு இன்னும் அதிகமா தான் இருக்குது. அது அப்ப இருந்த வெறியை விட இப்ப எங்களுக்கு வெறி அதிகமா தான் ஆயிட்டு இருக்குது. இது வந்து எந்த ஒரு ரஜினி ரசிகருக்கும் குறையவே குறையாது. அது இயற்கையா வந்தது தான் ரஜினி ரசிகர் ஒருத்தருக்கும். அதனால குறையறதுலாம் வாய்ப்பே கிடையாது. அதிகமா தான் ஆகுமே தவிர குறையாது. எங்களுக்கு வேணா வயசாகலாம், எங்க தலைவருக்கு எப்பயுமே வயசு ஆகாது. வயசாகாத ஒரே தலைவர் எங்க தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். என்னுடைய ஆசை 30-35 வருஷமா ரசிகராக இருக்கிறேன். அவர் ஒரே இடமா பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அதை வந்து இன்னைக்கு நான் அந்த ஆசையை நான் தீர்த்துக்கிட்டோம். அது எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி இருந்தே நான் ஃபேன். அதுக்கு முன்னாடி அது எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்தா அதோடைய ஃபேன், ரஜினி ஃபேன் தான். அவர் இப்ப இருக்கிறது முன்ன இருந்த விட இப்ப இன்னும் எதுவுமே இதையே நான் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இப்ப இருக்கிறவர் பார்க்கறது இன்னும் ஆசையா அதிகமாகவே எங்களுக்கு இருக்குது.
மும்பையில இருந்து எங்க வரான்னு கேளுங்க.
மும்பை மகாராஷ்டிரால இருந்து நான் வந்திருக்கிறேன். அதாவது மராட்டிய மாநில தலைமை Rajinikanth ரசிகர் பணி மன்றத்தோட மாநில தலைவர். பேர் வந்து டாக்டர் தளபதி SK Adhimulam. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 மன்றம் அங்க வந்து இருக்குது, இயங்கிக்கிட்டு இருக்குது. 36 வருஷமா இயங்கிட்டு இருக்கோம் நாங்க. எந்த ஒரு கட்சியிலும் இல்லாம தலைவருக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு, வெறும் தலைவர் மட்டும் இல்லாம தலைவர் பேரை வச்சு மக்கள் சேவை தான் ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்க வந்திருக்கிறது வந்து இப்போ தர்பார் படம் ஆடியோ ரிலீஸுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு, இது பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு இது நிகழ்ச்சியும் நாங்கள் வந்துட்டு இருப்போம். மகாராஷ்டிரா மட்டும் இல்லாம இங்க நம்ம தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல நிகழ்ச்சி வச்சிருந்தாலும் கூப்பிடுவாங்க. அதுக்கு நம்ம வந்து கலந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ஒண்ணும் இல்லை, தலைவர் வந்து வயசாயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது யாரு வயசாயிடுச்சுன்னு சொன்னாங்களோ அது அவங்களே இப்ப இந்த இது பார்த்து பார்த்தாக்கா அவங்களுக்கு தான் வயசாகுமே தவிர இவர் இன்னும் இளமை கூடிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கு, குறையில. அதான் தலைவர் மட்டும் யாருன்ட்டு இல்ல, தலைவர் மட்டும். ஆமா, அதாவது குரங்கு தான் வந்து மேடையில வந்து நிறைய அப்படி இப்படின்ட்டு குரங்கு வித்தெல்லாம் காட்டுவாங்க. சிங்கம் வந்து அப்படி சும்மா அப்படி குகையில இருந்து அப்படி நடந்து வந்தாலே போதும், அப்படியே சும்மா அப்படியே தெரிக்கும். ஆமா, சிங்கம் சிங்கம் தான் இன்னைக்கும். இப்ப நம்ம திருச்சி நம்ம சேலம் மாவட்டத்துல இருந்து எல்லாமே வந்து கலந்துருக்காங்க. அவங்க கூட இருந்து நான் வந்து அந்த பாசத்தை வந்து நான் வந்து ரொம்ப நேரடியாக நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. மகாராஷ்டிரா மாநில மும்பை ரசிகர் மன்றம் சார்பாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் வரவேற்கிறோம். நிகழ்ச்சிக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். வேட்டையன் படத்திற்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். வீட்டுல வந்து நாங்க கிட்டத்தட்ட வந்து என்னோட மகன் ஷான் கை குழந்தை, 2 மாசம் கை குழந்தை. அம்மா லதா சேவரத்னா லதா அம்மா தான் பேர் வச்சிருந்தாங்க. தலைவர் வந்து என்னோட பொண்ணுக்கு வந்து பேர் வச்சிருந்தாங்க கனிஷ்கான்ட்டு. இப்படி ஒவ்வொன்றும் சத்யநாராயணன் இருந்து எல்லாருமே, சுதாகர்ல இருந்து எல்லாருமே நமக்கு வந்து பரிச்சயமானவங்க. குடும்ப உறுப்பினர் மாரி நம்ம தலைவர் வீட்டுக்கு.
ரேஷனுக்கால இல்லாத
ஆமா, ரேஷன் பேர் இல்லாம தலைவர் வீட்டுல நான் ஒரு குடும்ப ஒரு உறுப்பினரா இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 13 தடவை நான் வந்து தலைவர் கூட நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்படி தூரத்துல இருந்து இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம், போட்டோலாம் இருக்குன்ட்டு வரல, தூரத்தில் நின்று இப்படி பார்த்தாலே போதும், அந்த ஒரு பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு வந்து உலக மகா மகிழ்ச்சி. ரொம்ப அவர் என்ன பேசுவாரு, ஏன்னா ஒவ்வொரு மேடையில வந்து அவர் வந்து பேசினாலே வந்து அது வந்து ஒரு வரலாறு, ஒரு சரித்திரமாகும். சும்மா அப்படியே ஏதோ பேசிட்டு போற மாதிரி அவர் பேச மாட்டார். அவர் ஏதாவது ஒரு சிந்திச்சு வந்து மேடையில பேசுவாரு. அது ஒரு தரமானதா இருக்கும், பெரிய சம்பவமாக இருக்கும். அது நாங்க வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட ரொம்ப இருக்கிறோம், ஏதோ ஒரு புதிய சம்பவமா இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப மகிழ்ச்சி.
பிவண்டியில
திண்டிவனத்துலேருந்து வரோம் ஐயா. பாண்டிச்சேரியிலேருந்து ஆளுங்கெல்லாம் வராங்க. இங்கே வந்து இருக்க சொன்னாங்க தலைவர் ப்ரோக்ராமுக்கு. அதுக்கோசரம் நாங்கள் திண்டிவனத்துலேருந்து கிளம்பி வந்திருக்கோம். ப்ரோக்ராமை பார்த்து நல்லபடியாக முடிச்சுட்டு தலைவரை பார்த்து வாழ்த்துட்டு போடலான்னு வந்துருக்கோம் ஐயா.
நம்பர்ல மிஸ் கால் பண்ணுங்க.
என்ன படத்தோட ரசிகரா இருக்கு?
நான் சின்ன வயசு 5 வயசுலேருந்து இருக்கிறேன் ஐயா. கோடமங்கலத்தில் வெளிமத்தத்தில் வீடு எனக்கு. இப்போ நான் திண்டிவனத்தில் செட்டில் ஆகிட்டேன். இந்த 5 வயசுலேருந்து தலைவர் ரசிகர் தான்.
என்ன படம் உங்களை 5 வயசுல ரசிகரா கவர்ந்த படம் என்ன படம்?
எல்லா படமும் எனக்கு தலைவர் இது எதுவுமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன் சார். எல்லா படமும் பிடிக்கும்.
இல்ல, அதாவது 5 வயசு நீங்களாலே உங்களுக்கு வந்து நீங்க சொன்ன காலங்கள்ல பாயும் புலி அடுத்த வாரிசு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அது எல்லாமே பாயம்புள்ளி வேலைக்கு
ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மனிதன் அந்த மாதிரி படம்லாம் வந்து இன்னும் பவரா இருக்கும்.
அதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டு.
அந்த மாதிரி காலகட்டத்தெல்லாம் ரொம்ப இதா இல்லையா?
பாயம்புள்ளிலாம் பயங்கரமான ஃபேமஸான படம், நல்ல குடும்பத்து படம், தலைவர் நல்லா நடிச்ச படம், அது நல்லா ஹிட்டு வாங்கி கொடுத்த படம் அதெல்லாம்.
இல்ல, இப்ப நிறைய படம் வந்து ரீமேக் ரீரிலீஸ் பண்றாங்க.
ஆமாம் சார்.
அப்படின்னா என்ன படம் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்திரன்
எந்த இப்பதான் வந்து போச்சு பழைய படம்
செம்பூர்ல இல்ல, அது நம்ம சின்னநகர் கோயிலா?
பழைய படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜா சின்ன ரோஜா எடுக்கலாம், வேலைக்காரன் வரலாம்.
எல்லாம் ஒண்ணா பாப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக பார்ப்போம்.
தமிழ்காரங்க தான் பாருங்க.
ராஜா சின்ன ரோஜாலாம் ராஜா சின்ன ரோஜா போட்ட ட்ரெஸ் தான் இதெல்லாம். ஆமாம்.